ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் இன்றைக்கி நம்ம வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி தேங்காய் சாதம் தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம செய்ய போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாங்க. நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நமக்கு ஆயில் சூடாயிடுச்சு, கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சின்ன சைஸு ஒன்று நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே மிளகாவும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் மிளகாய் நமக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லியலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த டைம்லேயே சேர்த்துக்கோங்க. நான் வந்து வறுத்த வேர்க்கடலை தான் சேர்க்க போகிறேன். அதனால் நம்ம சாதம் கொட்டி நம்ம சேர்க்குறப்பமும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அல்லது வதக்கிட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 வரமிளகா நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வறுத்த வேர்க்கடலை இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இந்த டைமில் சேர்க்குறேன். நீங்கள் வந்து சாதத்தை சேர்க்குறப்ப கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் நான் ஒரு தேங்காய் வந்து நான் திருகி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் தேங்காவோட அளவு கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. இந்த டைமில் நம்ம துருகி வச்சுருக்கிற தேங்காவை நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. தேங்காவும் நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நான் சாதம் வந்து தேவையான அளவு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் வதக்குறப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. நான் வீடியோவில் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். நீங்கள் வந்து வெங்காயம் வதக்குறப்போ சேர்த்துட்டு வதக்குங்க. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக மல்லியலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க.
இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் தேங்காய் சாதம் வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த சாதத்துக்கு வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுவல் அல்லது உருளைக்கிழங்கு சிப்ஸு இந்த மாதிரியெல்லாம் நம்ம வாழைக்காய் வறுவல் இந்த மாதிரியெல்லாம் வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக நமக்கு தேங்காய் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு காலையில் நீங்கள் வந்து இது போல் நீங்கள் லஞ்சுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா டிஃபன் பாக்ஸ் வந்து காலியாக தாங்க வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு தேங்காய் சாதம் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெல்லை சமையல் சேனலில் நிறைய ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.